சக்தியே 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 அம்மா சக்தி சக்தியே சக்தியே எங்கள் கொலுவில் அமர்ந்தவளே. சக்தியே சக்தியே வருக, சக்தியே சக்தியே வருக, சக்தியே சக்தியே வருக. ஆனந்த தேவி அபிராமியே, ஆனந்த தேவி அபிராமியே, ராகவி பைரவி ஈஸ்வரி. சக்தியே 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 எங்கள் இல்ல கொலுவில் அமர்ந்தவளே. சந்தோஷமாக அம்மா உன்னை அழைக்கின்றோம், சந்தோஷமாக அம்மா உன்னை பாடி அழைக்கின்றோம். தேவி வருக, அன்னை வருக, அன்னபூரணி வருக, ஸ்ரீதேவி வருக வருக, சக்தி வருக, சிவ சக்தி வருக. தேவி வருக, அன்னை வருக, அன்னபூரணி வருக. அம்மா கொலுவில் ஆனந்தமாய் அமர்ந்து அம்மா சிரித்த முகத்தோடு நீ காட்சி தரும் காட்சி பேரின்பம் அம்மா எங்களுக்கு பேரின்பம் தந்தது, ஆனந்தம் தந்தது. தாயே நீ வந்தது எங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம் தந்தது. தாயே நீ என்றும் எங்களோடு வாழ்கின்றாய் அம்மா, தாயே நீ என்றும் எங்களோடு வாழ்கின்றாய் அம்மா. தேவியே சக்தியே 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 எங்கள் இல்ல கொலுவில் அமர்ந்தவளே.
சக்தியே வருக, சிவசக்தியே வருக, சங்கரி வருக, பூங்கவி வருக, புவனேஸ்வரி வருக. தாமரை மலரினில் அமர்ந்தவளே சிவ சிவ சங்கரியே ஓம் சக்தியே அம்மா வருக. அன்போடு பாடுகின்றேன், ஆசையோடு அழைக்கின்றேன். அம்மா அன்போடு பாடுகின்றேன், ஆசையோடு உன்னை அழைக்கின்றேன். வருக வருகவே, எங்கள் வாழ்வில் துயர் தீர்க்கும் தாயல்லவா, எங்கள் வாழ்வில் துன்பம் நீக்கும் தாயல்லவா, இந்த உலகை காக்கும் தேவி நீ அல்லவா. வருக வருகவே சக்தியே வருக, சங்கரி வருக வருக, அம்மா வருக, தாயே வருக, தேவி வருக, தேவி சக்தியே வருக. எங்கள் இல்ல கொலுவில் அமர்ந்தவளே சந்தோஷமாய் பாடி உன்னை அழைக்கின்றோம் தாயே வருக வருக வருகவே.